கடவுளின் வார்த்தை உயிருள்ளது, ஆற்றல் வாய்ந்தது, இரு பக்கமும் வெட்டக்கூடிய எந்த வாளினீக்கள் கூர்மையானது, எந்த வாளினீக்கள் கூர்மையானது.
தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். மூவொரு கடவுளுடைய அருளும் ஆசீரும் பாதுகாப்பு வழி நடத்துதலும் உங்களோடு இருப்பதாக. பொதுக்காலம் 11வது வாரம் செவ்வாய்க்கிழமை. இயேசுவில் என் அன்பு சகோதர சகோதரிகளே, இன்றைய நவநாகரிக உலகிலே மனிதனுக்கு மாதிரிகை தேவைப்படுகின்றது. நான் இவர்களைப் போல நான் இருப்பேன், இந்த மனிதனைப் போல வாழ்வேன் என்று சொல்லி வாழ்வில் உயர்ந்தவர்கள், மேன்மையானவர்கள், தலைச்சிறந்தவர்கள், தொழிலிலே முன்னேற்றத்தை கண்டவர்கள், வெற்றியின் பாதை நடந்து செல்வர்களை மாதிரியாக கொண்டு இன்றைய சமூகம் சென்று கொண்டிருக்கின்றது. ஒரு சில நேரங்களிலே திரைப்பட நடிகர்கள் நடிகைகளை பின்பற்றி அவர்களைப் போல உடை உடுத்துவது, அவர்களைப் போல சிகை அலங்காரம் செய்து கொள்வது, அவர்களோட பாவனையை தன் வாழ்விலே பயன்படுத்துவது என்று சொல்லி ஒரு சில தேவையற்ற மாதிரிகளையும் மாடல்களையும் பின்பற்றுகின்ற சமூகம் இந்த நாளில் இருந்து கொண்டுதான் இருக்கின்றது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில நமக்கு அன்று கொரிந்திய நகர மக்களுக்கு ஒரு மாதிரியை காண்பித்து அவர்களைப் போல நீங்களும் இருங்கள் என்று சொல்லி பவுலடியார் அழைப்பை விடுக்கின்றார். மாசிதோனியாவிலே வாழ்ந்து கொண்டிருந்த திருச்சபைக்கு இறைவன் கொடுத்த அருள் என்கின்ற கொடையை பயன்படுத்தி அந்த மாசிதோனிய மக்கள் எப்படி ஒரு முன்மாதிரியான வாழ்க்கை வாழ்ந்தார்களோ அதை போல நீங்களும் வாழுங்கள் என்று சொல்லி கொரிந்திய நகர மக்களுக்கு பவுலடியார் அழைக்கின்றார். அப்படி மாசிதோனிய மக்கள் வாழ்ந்த முன்மாதிரியான வாழ்க்கை தான் என்ன என்று சொல்லி பார்க்கின்ற பொழுது இன்றைய முதல் வாசகத்திலே பட்டியலிட்டு காட்டியிருக்கின்றார் பவுலடியார். முதலாவதாக கடவுள் கொடுத்த அருளை அவர்கள் பெற்றிருந்தார்கள். இறைவனுடைய அருள் பெற்ற மக்களாக இருந்தார்கள். இறைவனுக்கு சொந்தமான மக்களாக, இறைவனுடைய நெஞ்சத்திற்கு நெருக்கமான மக்களாக இருந்தார்கள் என்று சொல்லுகின்றார். இரண்டாவதாக பல துன்பங்களை அவர்கள் தன் வாழ்விலே அனுபவித்தாலும் மகிழ்ச்சியோடு இருந்தார்கள். காரணம், ஆண்டவர் எங்களோடு இருக்கின்றார், இந்த துன்பங்கள் அனைத்தும் மறைந்து போகும், இந்த துன்பங்களை கடவுள் கடந்து போகச் செய்வார் என்கின்ற அந்த நிறைவிலே மகிழ்ச்சியோடு நிறைவாய் வாழ்ந்தார்கள் என்று சொல்லுகின்றார். இது அவருடைய மாதிரியான வாழ்க்கைக்கு அடையாளமாக இருக்கின்றது. அடுத்ததாக அவர்கள் தங்கள் வாழ்விலே கஷ்டங்களை வறுமையும் அனுபவித்தாலும் கூட அவர்கள் வல்லமையோடு பிறருக்கு உதவி செய்பவர்களாக, வாரி வழங்குபவர்களாக இருந்தார்கள்.
தனக்கு இல்லாமல் போனாலும் பிறருக்கு நான் பயன்படுபவனாக இருக்க வேண்டும் என்கின்ற ஒரு ஒப்பற்ற ஒரு மாதிரியை மாசிதோனிய மக்கள் வாழ்ந்தார்கள். அடுத்து தங்களால் இயன்ற அளவுக்கு தாங்களாகவே கொடுத்தார்கள். யாரும் பேர் வற்புறுத்தி கேட்கவில்லை, இதை கொடுக்க வேண்டும் என்று கட்டாயப்படுத்தவில்லை. மாறாக தாங்களாகவே மனமுவந்து கொடுக்க கடவுளுக்கும் பிறருக்கும் கொடுப்பவர்களாக இருந்தார்கள். ஏன் அளவுக்கு மீறியே கொடுத்தார் என்று சொல்லுகின்றார். இதுதான் மாசிதோனிய மக்கள் வாழ்ந்த ஒரு முக்கியமான வாழ்க்கை. இதற்கு இதுதான் சாட்சிய வாழ்வு என்று சொல்லுகிறார். இந்த சாட்சிய வாழ்வு கொரிந்தியர் மக்களே உங்களிடமும் காணப்பட வேண்டும் என்று ஏனெனில் நம்பிக்கை, நாவன்மை, அறிவு, பேரார்வம் ஆகிய அனைத்து நற்குணங்களை நீங்கள் கொண்டிருக்கின்ற சொல்லி அவர்களை வாழ்த்துகின்ற பாராட்டுகின்ற பவுல் மாசிதோனிய மக்களை போல வாழ அழைக்கின்றார். அது மட்டுமல்ல, இதைவிட மேலான ஒரு மாதிரியை பவுலுடையார் முன்வைக்கின்றார், இயேசு கிறிஸ்துவை. செல்வராக இருந்த போதிலும் அவர் நம்மை போல மனிதர்களாக மாறினார். நம்மை செல்வராக்குவதற்காக அவர் ஏழையானார் என்று சொல்லுகின்றார். செல்வம் என்பது இங்கே பொருளாதார ஆசீர்வாதம் அல்ல, மாறாக கடவுளுடைய அருட்செல்வம், கடவுளுடைய பிள்ளை என்கின்ற ஆசீரை நமக்கு பெற்றுக் கொடுப்பதற்காக பிலிப்பியர் 2 படிப்பது போல கடவுள் தன்மையில் விளங்கி அவர் தம்மையை தாழ்த்தி மனித உரு எடுத்தார். சாவை ஏற்கும் அளவுக்கு, அதுவும் சிலுவை சாவை ஏற்கும் அளவிற்கு நமக்காக தம்மையை தாழ்த்தி கொண்டார் என்று சொல்லுகின்றார். தன்னை இழக்க அவர் முற்பட்டார். எதற்காக? நம்மை தந்தையாக கடவுளுக்கு பெற்றெடுப்பதற்காக, கிறிஸ்து வழியாக நாம் ஒவ்வொருவரும் கடவுளுடைய பிள்ளைகளாக மாறுவதற்காக இயேசு தன்னையே இழக்கவும் தயாராக இருந்தார் என்று சொல்லுகின்றார். அப்படி என்றால் அன்பு சொந்தங்களே, நாமும் அன்று மாசிதோனிய மக்களைப் போல எல்லா நிலைகளிலும் மகிழ்ந்திருப்பவர்களாக, இறைவன் நமக்கு கொடுத்த ஆசை பிறரோடு மனமுவந்து பகிர்ந்து கொள்பவர்களாக, நாம் துன்பப்பட்டாலும் பிறரை மகிழ்விக்கின்ற, பிறருக்கு மகிழ்ச்சி கொடுக்கின்ற மக்களாக இருக்க வேண்டும். பிறர் வாழ்வை பெற்றுக் கொள்வதற்காக இயேசு கிறிஸ்துவை போல நம்மையே இழப்பதற்கும் தயாராக இருக்க வேண்டும் என்கின்ற ஒரு மாதிரியை நமக்கு முன்னால் படம் பிடித்து காட்டியிருக்கின்றார். பவுலை எதிர்பார்க்கின்ற ஆசை பெற்ற மக்களாய், அருள்மிகுந்த மக்களாய் வாழ இறைவன் நோக்கி ஜெபிப்போம். இறைவன் கொடுத்த வாய்ப்பையும் ஆசீரையும் இந்த நாள் முழு தக்க முறையில் பயன்படுத்தி பிறருக்கு ஆசீர்வாதமாகும், இறை அருளில் மகிழ்ந்திருக்கிற மக்களாகவும் இருக்க முயற்சிப்போம். கடவுள் நம் ஒவ்வொருவரை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் ஆசீர்வதித்து பாதுகாப்பாராக. ஆமென்.
அன்பு என்பது இதுவோ, ஆற்றல் என்பது இதுவோ, புரிந்து கொள்ள முடியவில்லை இயேசுவே. இந்த பாவிக்காக இறந்ததென்ன பாசமே.
அன்பு என்பது இதுவோ, ஆற்றல் என்பது இதுவோ, புரிந்து கொள்ள முடியவில்லை இயேசுவே. இந்த பாவிக்காக இறந்ததென்ன பாசமே.